கார்ன் மாவு, அதாவது சோள மாவை வச்சு ஒரு அல்வா பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், சின்ன கப்பு தான். இதில் ஒரு கப்பும் ஒரு அரை கப்பு தான் சேர்க்க போகிறேன். ஒரு அரை கப். இதுக்கு வந்து 2.5 கப்பு தண்ணி ஊற்றி கலந்துக்குவோம். 2.5 கப்பு மாவுக்கு 3 கப் தண்ணி ஊற்றிருக்கேங்க. இதை அப்படியே கடாயில் இது ரொம்ப நைஸாக இருக்கும். நம்ம பாலெல்லாம் புளிய தேவையில்லை, அப்படியே டைரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
நம்ம எந்த ஸ்வீட்டு செஞ்சாலும் கொஞ்சம் உப்பு சேர்க்கணும். கொஞ்சமாக சேர்த்துக்குங்க, அதிகமாக வேணாம். உப்பு இல்லாட்டினா அது நல்லாவே இருக்காது. சேர்த்துக்கிட்டு கைவிடாமல் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கிண்டிக்கிங்க. அல்வானா ரொம்ப நேரம் கிண்டணும் இல்லையா? நான் எல்லாத்தையும் காமிக்கல, கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி தான் காமிச்சிருக்கேன். நல்லா கைவிடாமல் அப்படியே கிண்டிக்கிங்க. ஏன்னா கீழே வந்து கொஞ்சம் கொழகொழப்பு தன்மை வரையில் பிடிச்சிக்கிட்டுரும். அதனால் விடாமல் அப்படியே லேசாக கிண்டிக்கிங்க. உங்கள் கிண்டையிலே உங்களுக்கு தெரியும், முன்னாடி பால் மாதிரி தண்ணியாக ரொம்ப இருந்துச்சு. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொழகொழப்பாயிருக்கு. இந்த கொழகொழப்பு தன்மை வந்துட்டுனா நம்ம விடக்காமல் கிண்டிக்கிட்டு இருக்கணும். கிண்டினத்தில் கொஞ்சம் கொழகொழப்பு தன்மை வந்துருச்சு பாருங்கள் மாவில். இனிமேலுக்கு அடி விடாமல் கிண்டணும். இந்த தருவாயில் நம்ம ஜீனி சேர்த்துக்கணும். நான் வந்து 1.5 கப்பு மாவு சேர்த்தேன். அதனால் 1.5 கப்பு சரிக்கு சரி 1.5 கப்புக்கு மேலே போட்டிருக்கேன். ஜீனி அல்வா தித்திப்பாக இருக்கணும்னு நிறைய போட்டிருக்கேன் நான். உங்களுக்கு எப்படி குறைவாக வேணும்னாலும் போட்டுக்குங்க. அப்படியே வாயில் வச்சோன்னே கரைஞ்சி அப்படியே போயிடும். அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும். நல்லா அது மெல்ட் ஆயிரும். ஜீனி போட்டோன்னே இலகிரும் இல்லையா? அதனால் விடாமல் கை விடாமல் கிண்டுங்க. நல்லா கண்ணாடி மாதிரி வந்துடும் அந்த மாதிரி அல்வா. அந்த அளவுக்கு நீங்கள் கிண்டணும்.
ஜீனி போட்டாச்சு, நெய்யை ஆட் பண்ணிக்கலாம். இந்த நெய் சேர்க்கறதுனால நம்ம அடி கீழே ஒட்டாமல் நல்லா வரும். அதுக்கு தான் நெய்யை விட்டுக்கிட்டு நம்ம கிண்டணும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. கொடுக்கறதுக்காண்டி நாம் என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ கலர் கொஞ்சம் நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும் இல்லையா? அதனால் பக்கத்துலேயே ஒரு கடாயை வச்சுக்கலாம். அதில் கொஞ்சம் கேரமல் பண்ணிக்கலாம். கலருக்காண்டி கொஞ்சம் போட்டுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும்.
கேரமல் நான் வந்து ரொம்ப கருக ப்ரௌன் கலர் வர அளவுக்கு கிண்டலை, லைட்டாக வரையிலேயே அதை நான் எடுத்து சேர்க்கலான்ட்டு அது ஒரு கலராக இருக்கும் அல்வா. அதனால் நான் கொஞ்சம் பாருங்கள், நம்ம கிண்டையிலே தெரியுது பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலராக ஆகவே இல்லை, லைட்டாக தான் இருக்குது. இந்த தருவாயில் நான் எடுத்துக்கிட்டேன்.
பாருங்கள், கேரமல் பண்ணியாச்சு. நான் ரொம்ப கருக்கலை, கொஞ்சம் லைட்டாகவே இருக்கட்டும்னு நான் இறக்கி இதில் சேர்க்க போகிறேன் அல்வாவில். இது லைட்டாக தான் கேரமல் சேர்த்தேன், அதனால் பாருங்கள் இந்த கலர் கிடச்சிருக்கு. ஒரே ஒயிட்டாக இல்லாமல் இந்த கலரு, ரொம்ப காப்பி கலர் வேண்டாம். இப்போ இன்னும் கொஞ்சம் நெய்யை நம்ம விட்டுக்குவோம். முந்திரியை சேர்த்துக்குவோம். நான் வந்து முந்திரியை நெய்யில் வறுக்கலை, அப்படியே தான் சேர்த்துருக்கேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, ஒட்டவே இல்லை கடாயில். செம்மையாக அல்வா இந்த கண்டிஷன் வந்தோடனே, அதாவது இந்த பதம் வந்தோடனே நம்ம அல்வாவை இறக்கிட வேண்டியதான். வேணா கொஞ்சம் முந்திரி சேர்த்துக்குங்கன்னு ஏலக்காய் போட்டுக்கோங்க, இல்லாட்டினா வேண்டாம். நான் ஒரு ஏலக்காய் மட்டும் சேர்ப்போம்னு பார்க்குறேன் வாசத்துக்காண்டி. ஏலக்காய் அவ்வளோதாங்க, அல்வா ரெடி ஆயிடுச்சு. நான் இறக்கி உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நம்ம அல்வா பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எவ்வளோ செம்மையாக ரெடி ஆகிட்டு பாருங்க. நம்ம அல்வா 5 நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். இது சோள மாவு வந்து நம்ம வடிகட்ட வேண்டியதில்லை, அப்படியே டைரெக்டாக நீங்கள் சேர்த்திங்கன்னா கூட அது மாதிரி பர்ஃபெக்டான அல்வா கிடைக்கும். இதே மாதிரி நீங்கள் ஒரு முறை சோள மாவு வச்சு, அதாவது கான் மாவு வச்சு அல்வா செஞ்சு வீட்டில் ஒன்று கொடுத்து அசத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.